ஹாய் பிள்ளைஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதா, நான் வந்து யூடியூப் சேனலில் நிறைய பாட்டு போட்டிருக்கேன், மெசேஜ் போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மெசேஜ் போட போகிறோம். நம்ம இந்த மெசேஜ் பார்க்க முன்னாடி நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணிடலாம். சுவாமி துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா அப்பா, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா ஆண்டவரே, ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நான் உம்முடைய வசனம், உம்முடைய பைபிளில் இருக்கிற உம்முடைய வசனத்தை நான் இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கோம், அவங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஏசப்பா, நீர் எங்களோட பேசுங்க ஆண்டவரே, நீர் என்னோட பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என்னோட இருங்க ஆண்டவரே. நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது என்னோட பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பேசும்போது அவங்களோட இருதயம் திறக்கப்பட நீர் உம்முடைய கிருபையை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம வசனத்தை பார்த்துடலாம். இப்போ என்ன வசனம்னா, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துலேருந்து நம்ம ஒரு சில வசனம் போட போகிறோம். இந்த வசனத்துக்கு என்ன குறிப்புனா, கவலையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கவலைனா என்னது? நோய் பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், கடன் இருக்கலாம், அடுத்து நம்ம என்ன சாப்பிடுவோம், அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம். இந்த கொரோனா வைரஸில் கூட யாரும் படிக்க முடியாது, ஸ்கூல் போக முடியாது, படிக்க ஸ்கூல் திறந்தாலும் ஃபீஸ் கட்ட முடியாது அவங்களால. அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வசனம் என்ன போட்டிருக்குன்னா, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்களேன், இந்த வசனம் என்ன போட்டிருக்குன்னா, நம்ம என்ன சாப்பிடுவோம், ஐயோ அடுத்த நிமிஷம் நமக்கு அரிசி இல்லை, நம்ம எப்படி சாப்பிடுவோம் யோசிப்போம். அப்போ நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம், நாளைக்கு கடைக்காரங்க வந்துடுவாங்க, அந்த மாதிரி நிறைய கவலைகள் இருக்கலாம். ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு நான் ஸ்கூல் தெரியுது திறக்குது, ஃபீஸ் இல்லையே, அப்படி இப்படி நம்ம கவலைகள் இருக்கலாம். அந்த கவலை தான் ஏசப்பா படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, கவலைப்படாதீர்கள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசப்பா நமக்கு சொல்லுகிறாங்க. ஏசப்பா நம்மளோட மெய்ப்பன், நம்மளுக்கு சொல்லுகிறாங்க கவலைப்படாதீர்கள்னு ஏசப்பா நம்மளோட சொல்றாங்க.
அடுத்த வசனம் என்ன போட்டிருக்கு? கவலைப்படுகிறனாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்? பாருங்களேன், நீங்க கவலைப்படுறதுனால உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், என் கை இந்த சைஸுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் கை இந்த ரெண்டு கையும் இந்த சைஸுக்கு இருக்குது. என்னால் இந்த ஒரு இன்ச்சுக்கு ஒரு முழத்தை இதுலேருந்து இவ்வளோ இந்த சைஸுக்கு இருந்தால் இந்த சைஸ் கூட்ட முடியாது பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் நான் வளர்ந்தாதான் எனக்கு இந்த கை அப்படியே கரெக்டாக வரும். அப்போ பாருங்க, நம்ம கவலைப்படும் போது இதே மாதிரி தான் நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். நம்ம கவலைப்படும் போது நம்ம என்னது, நம்ம கேட்டது நடக்காது. கவலைப்பட்டுக்கிட்டே கேட்டோம்னா நமக்கு எதுவும் நடக்காது. ஏசப்பாட்ட நம்ம கேட்கணும். ஏசப்பாட்ட கேட்டால் தான் நம்மளுக்கு தருவாங்க. கவலைப்பட்டோம்னா நமக்கு நோய் வரும், இந்த நோய் வரும், கஷ்டங்கள் வரும், நிறைய இது மாதிரி வரும். ஆனால் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம ஏசப்பா கூட இருக்கணும். நம்ம கவலைப்பட்டோம்னா நம்மளேருந்து ஒரு முழத்தை குறைக்க தான் முடியும், கூட்டவே முடியாது. நம்ம ஒரு முழத்தை குறைக்க தாங்க முடியும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு ஏசப்பா, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏசப்பா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா ஒரு முழத்தை குறைக்க முடியும் தான் ஏசப்பா சொல்கிறாங்க. அதனால நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, ஏசப்பா உங்களோட இருப்பாங்க, கவலைப்படாதிருங்கள். அடுத்த வசனம் என்ன போட்டிருக்குன்னா, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? எவ்வளவு அழகான வசனம் போட்டிருக்கு, விசேஷித்தவர்கள் அல்லவா? இந்த வசனம் என்ன போட்டிருக்கு உங்களுக்கு புரியுதா? ஆகாயத்து பட்சிகளைனா இந்த நம்ம வானத்துல பறக்கிற பேர்ட்ஸ், பறவைகள், காக்கா, அந்த மாதிரி பறவைகள் இருக்கும். அந்த பறவைகள் என்ன பண்ணுது? விதைக்குதா, அறுக்குதா, நமக்கு சாப்பாடு சேர்த்து வைக்குதா? இல்லை. நம்ம என்ன பண்றோம்? நமக்கு தேவைக்கு சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போறோம். நம்ம சாப்பாட்டை நாளைக்கு இந்த சாப்பாடு தேவைப்படும், நாளைக்கு இந்த பணம் தேவைப்படும் அப்படின்னு நம்ம சேமித்து வச்சுக்கிட்டே இருப்போம். இது வந்து நாளைக்கு தேவைப்படும், சரி நம்ம இங்கே வச்சுக்கலாம், நாளைக்கு சாப்பிடுவோம்னு சொல்லி நம்ம சேமித்து வைப்போம்ல. ஆனால் பேர்ட்ஸ் என்ன பண்ணுது? அந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுது பாருங்க, பாருங்க காய்ஸ், பறவைகள்லாம் என்ன பண்ணுதுன்னா அவங்க வந்து சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவங்க பணம் சம்பாதிக்கிறதும் இல்லை, சேமித்து வைக்கிறதும் இல்லை, எதுவும் பண்ணல. ஆனால் அவங்க கவலைப்படுறாங்களா? அவங்க கவலைப்படல. அவங்க கவலையே படலைங்க காய்ஸ். அவங்க கவலைப்படலை.
அதனால ஏசப்பா வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க, உணவு பார்த்துக்காங்க, எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நம்ம கவலைப்பட்டனால தான், நம்ம கவலைப்படுகிறதுனால தான், நம்ம கவலைப்பட்ட நம்ம மட்டும் தான் கவலைப்படுறோம், நம்ம மட்டும் கவலைப்படுகிறோம்னு இல்லை, ஏசப்பாவும் நம்மளோட சேர்ந்து கவலைப்படுறாங்க. நமக்கு இன்னொரு வசனம் போட்டிருக்கு, இன்னது தேவை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உனக்கு என்னது தேவை என்று கர்த்தர் உனக்கு அறிந்திருக்கிறார். வசனம் அழகா சொல்லியிருக்கு. நமக்கு என்ன தேவை, நம்ம அது ஃபீஸ் கட்டணும், அந்த தேவைகள் இருக்கலாம், இந்த தேவைகள், அந்த அந்த என்னென்ன தேவைகள்லாம் இருக்கலாம், அந்த தேவையை நம்ம ஏசப்பா அறிந்திருக்கிறாங்க. அந்த ஏசப்பா அறிந்திருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க, ஒரு அம்மா அப்பா பிள்ளையும், ஒரு அம்மா அப்பா பிள்ளை, அந்த பிள்ளை வந்து நிறைய தேவைகள் இருக்கலாம். அவங்க மனசுக்குள்ள நினச்சிருப்பான், அந்த அவங்க அம்மாவுக்கும் தெரியும் பாருங்க, அவங்க அம்மாவுக்கும் தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவைன்னு. அவங்க அம்மா சும்மாவே வாங்கி கொடுத்துருவாங்களா? கேட்டாதானே எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பாங்க, கேட்டாதானே வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஏசப்பா, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, நமக்கு என்னென்ன, நம்ம ஏசப்பா நம்மளோட அம்மா மாதிரி, நம்மளுடைய அப்பா மாதிரி நமக்கு என்னென்ன தேவையோ அவர் அறிந்திருக்கிறாருங்க. என்னென்ன தேவையோ அறிந்திருக்கிறார். நம்மளோட ப்ரேயர் பண்ணணும். நம்ம கவலைப்படுகிறனால எல்லாமே போயிடும் நம்மள்ட்ட இருந்து. நம்ம எந்த இந்த கவலைப்படுறதுனால நம்ம வாழ்க்கையே வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இப்போ கவலைப்படுறதுனால நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க பாருங்களேன். நிறைய பேர் சரி நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நம்ம சூசைட் பண்ணிடுவோம், இனி நம்ம வாழ்ந்தும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது ஏசப்பா நீங்கள் நினைப்பீங்க நம்ம மட்டும் தான் கவலைப்படுறோம், வேற யாரும் கவலைப்படலன்னு நினைப்பீங்க. நீங்கள் கவலைப்படுறதுனால நம்மளுடைய பரமபிதாவும் கவலைப்படுறாருங்க. பாருங்க, நமக்கு என்னது தேவையோ ஏசப்பா அறிந்திருக்கிறாருங்க. நம்ம என்ன தேவை கர்த்தர்கிட்ட கேட்போம். நம்ம கஷ்டப்பட்டோம்னா அது ஆண்டவருக்கும் கஷ்டப்பட்ட மாதிரி. நம்ம என்ன தேவை கர்த்தர்கிட்ட கேட்போம். அடுத்த வசனம் போட்டிருக்கு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். வசனம் அப்படிதான் போட்டிருக்கு. நமக்கு என்னென்ன தேவையோ இயேசுவா அறிந்திருக்கிறாருங்க. நமக்கு முதல்ல யாரு தேடணும்? அம்மாவை தேடணுமா? இது வேணும்னா அம்மாவை தேடுவோம் ஃபர்ஸ்ட், அப்பாவை தேடுவோம். அப்படி இல்லை, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், அப்பொழுது நீங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கப்படும், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். வசனம் புரியுதா உங்களுக்கு? நம்ம இப்ப அம்மாட்ட கேட்டா நமக்கு எல்லாமே வாங்கி தராங்க, ஓகேவா? அம்மாட்ட கேட்டா நமக்கு வாங்கி தராங்க. அதே மாதிரி முதலாவது இயேசுப்பாட்ட கேளுங்க, இவைகள் எல்லாத்தையும் கொடுக்கப்படுவாங்க, கொடுக்கப்படும். நம்ம கேட்போம், ஏசப்பா இது மட்டும் போதும் ஏசப்பா, அது மட்டும் போதும் கேட்போம். ஆனா ஏசப்பா நினைச்சதோட போதும் போதும் தருவாங்க. அதனால ஏசப்பாட்ட கேளுங்க, அவரே நம்மளோட தேவன். இந்த வசனத்துல உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இந்த வசனத்துல உங்களுக்கு என்ன புரியுது சொல்லுங்க? கவலைப்படக்கூடாது, ஓகேவா? நீங்க கவலைப்படுறதுனாலே உங்களால ஒரு முழத்தை கூட்ட முடியாதுங்க, குறைக்க தான் முடியும். இந்த வசனத்தின்படி நீங்க நடங்க, நீங்க தேவனுடைய மறைவில் இருக்கலாம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணி நம்ம இந்த மெசேஜை முடிச்சிடலாம், ஓகேவா? ஏசப்பா ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய நன்றியோடி துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் இன்னைக்கு மத்தேயு 6 பற்றி பார்த்தோம் ஆண்டவரே. மத்தேயு 6ல 25ஆம் வசனத்துல ஒரு சில வசனத்தை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அது எங்கள் வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே, நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஆண்டவரே, இதே மாதிரி தான் ஆண்டவரே நிறைய பேர் பண பிரச்சனையில இருக்காங்க, கடன்ல இருக்காங்க, இந்த கொரோனா வைரஸால வேலைக்கு போக முடியாம இருக்காங்க. இந்த கொரோனா வைரஸ்ல நிறைய பேர் நோயில இருந்து கவலைப்படுறாங்க. இதுலே மாதிரி நிறைய கவலைகள் இருக்காங்க அப்பா. என் பொண்ணை நாளைக்கு காலேஜ் போய் ஓப்பன் ஆகுது, எப்படி போவேன், புக் ஃபீஸ் கட்டலையோ, என்னென்ன கவலைகள் இருக்கலாம் ஆண்டவரே ஒவ்வொரு மக்களுக்கும் ஏசப்பா. ஐயோ என்னால படிக்க முடியலையே, நாங்க இப்படி கஷ்டப்படுறோமே, என்னென்ன கவலைகள் இருக்கலாம் ஆண்டவரே. எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் எனக்கு கவலைகள் இருக்கலாம் ஏசப்பா. ஆனா நீர் நிறைவேற்றி தாங்க ஆண்டவரே, ஆனா நீர் நிறைவேற்றி தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீர் ஆண்டவரே. அதே மாதிரி அவங்க உம்மை தேடுறாங்க அப்பா, உம்முடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியத்தையும் தேடுறாங்க ஆண்டவரே. அதே மாதிரி அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கப்பட வைங்க ஏசப்பா, அவங்களை எல்லாத்தையும் கொடுக்கப்படட்டும் ஏசப்பா. அம்மா அவங்களே உம்முடைய ரத்தத்தாலே பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர்கள் அப்பா கவலைப்பட்டு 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 சூசைட் பண்றாங்க. ஐயா நம்ம வாழ்க்கைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு, போச்சு, நம்ம வாழ்க்கைய போச்சு, சூசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு கவலைப்படுறாங்க ஆண்டவரே. அவங்க கவலையை விட்டு ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை தாங்க. அந்த வாழ்க்கையில சந்தோஷ சமாதானத்தை இழந்து போகிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இழந்து போனதை தேடவும் மனுஷகுமாரர் வந்திருக்கிறார் என்று சொன்னீரே ஆண்டவரே. அதே மாதிரி அவங்க இழந்து போனதை அவங்க தேடவும் நீர் வந்திருக்கிறார் அப்பா, அவங்களுக்கு தேட கொடுங்க அப்பா ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே, இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தையே ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். நம்முடைய இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த வசனத்துல என்ன புரியுது பார்த்தீங்களா? நம்மளுடைய இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த வசனத்துல என்ன புரியுது? நீங்க கவலைப்படக்கூடாது. நம்ம கவலையே படக்கூடாது. இயேசுவோட வருகை சீக்கிரமாக வருகிறது. ஆனால் நம்ம கவலைப்படக்கூடாது. ஓகேவா? நம்ம அது வரைக்கும் இயேசுவோட மறைவில் இருப்போம். பாய் பாய். முத இந்த பைபிள் தான் நமக்கு தேவை. நீங்க கவலைப்படாதீங்க. இயேசப்பா நம்ம இருக்காங்க. டெய்லி பைபிள் வாசிங்க. முக்கியமா காலையில எழுந்திரிச்சோன்னே பைபிள் வாசிங்க, ப்ரேயர் பண்ணுங்க. எப்போனாலும் பைபிள் வாசிங்க, ப்ரேயர் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, கவலையப்படாதீங்க. ஹாப்பி.